நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். அக்ரிகிங் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, கொக்கி கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் டிப்பர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி அக்ரிகிங்கில் இருபது ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க மற்றும் கொக்கி கலப்பை, டிப்பர் எல்லாமே செட்டாக கொடுத்துட்றாங்க. செட்டாக இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் அயோத்தப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அக்ரிகிங் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, கொக்கி கலப்பை, டிப்பர், ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.